Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இங்கே இந்த வீடியோவில் ரோட்டில் ஒரு யானை நடந்து வந்துட்டு இருக்கு. இதை வீட்டுக்கு வர சொல்லி ரொம்ப ஆசையாக கூப்பிடுறாங்க. யானையும் வேகமாக வருது. கேட்டெல்லாம் திறந்து விட்டாச்சு. கூப்பிடுறாங்களே அப்படி வீட்டுக்குள்ளே போயிடலாமா அப்படின்னு உள்ள எட்டி வரைக்கும் பார்க்குது. ஆனால் இது ரொம்ப பெரிய உருவமாக இருக்கிறதுனால உள்ள நுழைய முடியல. வீட்டில் இருக்கிற எல்லாரும் யானையை வரவேற்கிறதுக்கு தயாராயாச்சு. அதுக்கு பழம், காய்கறி, தேங்காய் முதற்கொண்டு எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சாப்பிட்டுட்டு அந்த தட்டு பச்சை கலர்ல இருக்கிறதுனால அது இலைன்னு நினைச்சு அதையும் சேர்த்தே கேட்குது. யானையை பார்த்ததுல எல்லாருக்கும் சந்தோஷம்னு பார்த்தா இவங்களோட கவனிப்பை பார்த்து யானைக்கு அதை விட சந்தோஷம் தாங்க முடியல. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு பாடி பில்டரை தான் பார்க்குறோம். சிங்கம் கூண்டுக்குள்ளே நின்று கயிறு இழுத்துட்டு இருக்கு. இவர் வெளியே நின்று வடம் இழுத்துட்டு இருக்கிறாரு. ஆக மொத்தம் ரெண்டு பேருக்கும் கயிறை யார் வேகமாக இழுக்கிறது அப்படிங்கிறது தான் போட்டியே. சிங்கத்தோட தாடை எலும்புகள் ரொம்ப வலுவாக இருக்கும். அது இழுக்கிற இழுப்புக்கு இவர் போறாரு. ஆனால் இவர் இழுக்கிற இழுப்புக்கு சிங்கம் வந்த மாதிரி இல்லை, அப்படியே அசையாம நிற்கிது பாருங்க. எங்க இந்த வீடியோவில் தண்ணிக்குள்ள ஒரு முதலையை பார்த்ததும் இந்த ஆட்டோஸ் எல்லாம் அதுக்கிட்ட வம்புக்கு போயிருக்கு. இந்த ஆட்டோஸ் எப்பவும் கூட்டமாக தான் இருக்கும். அதோட ரொம்ப ஒற்றுமையாகவும் இருக்கும். ஒரு ஆட்டோஸ்க்கு ஏதாவது தொந்தரவுனா எல்லாமே ஒன்று சேர்ந்துக்குமா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ட்ரோன் பறந்து போறதை பார்த்ததும் தண்ணிக்குள்ள இருந்த முதல்ல ஏதோ பறவை தான் பறந்து போகுதுன்னு நினைச்சு வேகமா வந்து அதை கவ்வி பிடிச்சிருக்கு. வாயில போட்டு விழுங்காம இருந்தா சரிதான். இங்க கார் வேகமா போயிட்டு இருக்கு. ரோட்ல ஒரு வளையம் இருந்திருக்கு. முன்னாடி போன கார்ல அந்த வளையம் பட்டு அது அப்படியே பறந்து வந்து இங்க கண்ணாடியில விழுந்திருக்கு. இது ஒரு எதிர்பாராத சம்பவம் தான். கடைசியில காரோட நிலைமை இந்த மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளையா யாருக்கும் எதுவும் ஆகல. அந்த வளையத்தை எடுத்து கண்ணாடியும் மாத்த வேண்டியதுதான். இதே மாதிரி தான் இங்க இந்த வீடியோல பாக்குற அந்த ரோடு எப்படா விழலாம் அப்படின்னு தயாரா இருக்குது. ஆனா இதையும் மீறி இங்க ரெண்டு வண்டிகள் போகுது. இந்த டெம்போ போன அடுத்த செகண்டே ரோடு எங்க இருந்தது அப்படின்னு தேடி தான் பார்க்கணும். அந்த மாதிரி இருந்த இடமே வேற மாதிரி மாறிடுச்சு. இதையும் கரையில நின்று இத்தனை பேர் வேடிக்கை பார்க்கறாங்க. எப்படியோ டெம்போ தப்பிச்சு இந்த பக்கம் வந்துடுச்சு. இது எப்போ கீழே விழும் அப்படின்னு பாக்குறதுக்காகவே எல்லாரும் சுத்தி நின்று இருப்பாங்க போல. ஆனா அடுத்த நொடியே இப்படி ஆயிடுச்சு. இதே மாதிரி ஒரு எதிர்பாராத சம்பவம் தான் இவரு. இவரு வீட்டுக்குள்ள போய் அடுத்த செகண்டே இந்த இடம் எப்படி மாறிடுது பாருங்க. இவ்வளவு வேகமா அந்த மணல் எங்கிருந்து வந்ததுன்னே தெரியல. இருந்த வீடே தெரியாத அளவுக்கு அப்படியே அடைச்சிருக்கு. வெளியே நின்றுட்டு இருந்த ஆள் நல்ல வேளையா வீட்டுக்குள்ள போயிட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல கப்பல்ல இருந்து ஒரு சீகல் பறவை பறந்து போகுது. ஆனா இந்த கப்பலுக்கு பக்கத்துல இவ்வளோ பெரிய கில்லர் வேல் இருக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. இது ஒரு டால்பின் தான். ஆனா திமிங்கல மாதிரி ரொம்ப பெருசா வளரும். டபுள் கலர்ல பிளாக் அண்ட் ஒயிட்டா இருக்கும். திமிங்கலத்தை பிடிச்சு சாப்பிடுறதுனால தான் இதுக்கு கில்லர் வேல் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. அடுத்தது இங்க ஆமையோட ஓட்டு மேல இருக்கிற சின்ன சின்ன ஒட்டுண்ணிகளை பிடிச்சு சாப்பிடுறதுக்காக அதை சுத்தி இத்தனை மீன்கள் போயிட்டு இருக்கு. இது ஒரு விதத்துல நல்லதுதான். இது இப்படி சாப்பிட்டாதான் அதோட ஓடு சுத்தமாகுமா. எங்க இந்த வீடியோல பைக்ல ஒருத்தவங்க வந்துட்டே இருக்கிறத பாக்குறோம். உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க ஏதோ ஒரு ஆபத்து ஆக போகுதுன்னு. அங்க ஒரு பெரிய கிரெயின் வந்தது. அதுல இருந்து ஒரு பாதி துண்டே கலந்து விழுந்துடுச்சு. நல்ல வேளையா இவங்க வண்டியை நிறுத்திட்டு உடனே உள்ள போயிட்டாங்க. டிரைவரும் உடனே வண்டியை நிறுத்திட்டாரு. ஆனா நடக்க போறதை பார்த்து பதட்டம் அடையாம உடனே வேகமா ஒதுங்கிட்டதுனால தப்பிச்சாங்க.
இனி ஆபத்துல அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் மெதுவாக வந்து பைக் எடுத்துருக்காங்க. இதே மாதிரி தான் இங்கே பஸ்ல இருந்து கீழே இறங்கினவர் அவரோட பேக் பஸ்லேயே மாட்டிக்கிச்சு. பஸ் கிளம்புறதுக்கு தயாராயாச்சு. ஆனால் பேக் இன்னும் வராததுனால இவரும் சேர்ந்து ரோட்ல விழுற மாதிரி ஆயிடுச்சு. நல்ல வேளை எதுவும் ஆகல. பஸ்ஸை உடனே நிறுத்தினதுனால இவரும் எந்திரிச்சாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது சூறை காற்று, சுழல் காற்று இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இது ரொம்ப வித்தியாசமான காற்றா தான் இருக்குது. இங்க வெளியே எல்லா இடத்தையும் சுத்தம் பண்ணலாம் அப்படின்னு இவரு தொடப்பத்தை தூக்கிட்டு வந்தா அங்க காத்து ஒரு பக்கமா சுத்தம் பண்ணிட்டு இருக்கு.
இதே மாதிரி இங்க இவ்வளோ பெரிய மேற்கூரை ஒரு காத்துக்கு பலக்க முடியாம வேகமா பறந்து கீழே வந்து விழுது. அங்க ஒரு பெரிய கூடாரம் இருந்ததுக்கான அடையாளமே இல்லாம ஆயிடுச்சு. காத்தே கோபத்துல வந்ததுன்னா யாரும் பக்கத்துல கூட நிக்க முடியாது. அடுத்தது இங்க இந்த வீடியோல சின்ன குளம் மாதிரி தான் இருக்கு. இந்த இடத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் ஏதோ ஊஞ்சல் ஆடுற மாதிரி அங்கேயும் இங்கேயும் ஆடிட்டே வருது. பூமி அதிர்ந்தது அப்படின்னா இப்படித்தான் இருக்கும் போல. கொஞ்ச நேரத்துல தேங்கி இருக்கிற அந்த தண்ணியெல்லாம் கடல் மாதிரி நினைச்சு அப்படியே அலை அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. வேடிக்கை பார்க்கறதுக்காக வந்த நாய் இங்க என்ன ஆச்சு அப்படின்னு ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்கு. இதே மாதிரி தான் இங்க பெரிய தண்ணி தொட்டியில மீன்கள் இருக்கு. தொட்டியில இருக்கிற அந்த தண்ணி திடீர்னு அலை அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. உள்ள இருக்கிற மீன்களே ஒண்ணும் புரியாம அங்கேயும் இங்கேயும் வேகமா ஓட ஆரம்பிச்சிருக்கு. ஏதோ ஊஞ்சலே ஆடுற மாதிரி பக்கத்துல ஒருத்தர் தொட்டியை ஆட்டி விடுற மாதிரி தண்ணி எப்படி ஆடிட்டு இருக்கு. பூமி கொஞ்சமா அதிர்ந்ததுன்னா மேல இந்த மாதிரி ஆச்சரியங்கள்லாம் தெரியும் போல. அடுத்தது இங்க காட்டு பகுதியில போயிட்டு இருக்கிற ஜீப்பை பின்னாடியே ஃபாலோ பண்ணி ஓடி வந்துட்டு இருக்கிற காண்ட மிருகத்தை தான் பாக்குறோம். காண்ட மிருகம் எவ்வளவு குண்டான உடம்பா இருக்கு. இந்த பெரிய உடம்ப வச்சுட்டு எப்படி அதால இவ்வளவு வேகமா ஓடி வருது. இந்த ஜீப்பையே தாண்டி முன்னாடி வந்தாச்சு. ஜீப்ல இருக்கிற எல்லாரும் கத்த ஆரம்பிக்காத குறைதான். இவ்வளவு வேகமா அப்படின்னு நினைக்கிற மாதிரி அந்த கொஞ்ச நேரம் ரொம்பவே பரபரப்பாயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குற இந்த ரோடே ரொம்ப அமைதியா இருக்குது. ஆனா அடுத்த செகண்டே இந்த இடம் வேற மாதிரி மாறிடுச்சு. தண்ணி வெள்ளக்காடு மாதிரி பெருக்கெடுத்து ஓடி வருது. அப்படியே நிறைய பொருட்களையும் சேர்த்து அடிச்சிட்டு வருது. எங்க இந்த வீடியோல பாக்குறது எதிர்பாராத சம்பவம் தான். அங்கிருந்து வேகமா வந்துட்டு இருந்த காரு எங்க போறோம் அப்படிங்கிறது தெரியாம கட்டுப்பாடு இல்லாம போயிடுச்சு. இந்த பக்கம் நீல கலர்ல சின்ன டம்போல வந்தவர் இதை தெரிஞ்சிட்டு அந்த பக்கமா திரும்பிக்கிட்டாரு. கார் இப்பதான் நிதானமாயிருக்கு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.